குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக எண்ணியல் சாஸ்திரம், அதாவது நியூமராலஜினோட சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் நம்ம நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பதிவு. அதில் இன்றைக்கி நம்ம எட்டாம் எண் பற்றின ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம் நேயர்களே. அதாவது இந்த எட்டாம் எண் அப்படின்றது வந்துட்டு சனியினுடைய ஆதிக்கம் பெற்றது. என்ன சார் எண்ணியல்னு சொல்லிட்டு ஜோதிடத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை, ஜோதிடமும் எண்ணியலும் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்ச சாஸ்திரம். ஓகேங்களா? இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஜோதிடத்தை தாண்டி சில விஷயங்களை நம்ம லைஃப்பில் ரொம்ப அக்யூரேட்டாக நமக்கு புரிய வைக்கிறது நம்மளுடைய பிறந்த தேதி, நேரம், இந்த மாதிரி விஷயங்கள். அதனால தான் எண்ணியலுக்கு முக்கியத்துவம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற எண்கள், புரியுதா? அதனால் கவனித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயன் தரும். இந்த சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த எட்டாம் எண் எப்படின்னா ரொம்ப வித்தியாசமானது. அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய பழக்க வழக்கம், நம்மளுடைய வாழ்க்கை முறை, இதெல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய மூன்று எண்கள் இருக்குது. அதில் ஒன்று பெயர் எண், இன்னொன்று அதாவது பெயர் எண்ணெல்லாம் உடல் பெயர் எண் சொல்லுவோம். நம்ம பேர் இருக்குல்ல, நம்ம பேரில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை எல்லாம் ஒவ்வொரு எண்ணிக்கைகள் இருக்குது. அதுக்கு அந்த எண்ணிக்கைகளை கொடுத்து அதை மொத்தமாக கூட்டி அதில் வரக்கூடிய ஒரு ஒற்றை இலக்க எண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் உங்களுடைய பெயர் எண். அதே மாதிரி உடல் எண் ஒன்று இருக்குங்க. அது வந்து என்னென்னா உங்களுடைய பிறந்த தேதி மட்டும். உதாரணத்துக்கு நீங்கள் எட்டாம் தேதியில் பிறந்தீங்கன்னா 8 உங்களுடைய உடல் எண். 17ஆம் தேதியில் பிறந்தீங்கனாலும் 8 தான் உங்களுடைய எண். ஏன்னா 1ஐயும் 7ஐயும் கூட்டி ஒற்றை இலக்க எண்ணா மாற்றினா அதுதான் உங்களுடைய பேரெண். புரிஞ்சுதா? அதே மாதிரி விதி எண் ஒன்று இருக்குங்க. இதுதான் உயிர் எண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த விதி எண் அப்படின்றது என்னன்னா பெயர், அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், இந்த மூணையும் கூட்டி வரக்கூடிய ஒற்றை இலக்க எண் தான் உங்களுடைய விதி எண் அல்லது உயிர் எண்ணுன்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? ஸோ இந்த மூன்று எண்கள் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும். இந்த மூன்று எண்ணை தாண்டிலாம் நம்மளோட வாழ்க்கையில் அமைச்சிக்க முடியாது, அமைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மூன்று எண்களை நம்ம கரெக்டாக கவனிச்சோம்னாவே நம்ம வாழ்க்கையில் 90% எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஸோ முதல் விஷயம் இது. இந்த மூணு எண்களில் ஏதாவது ஒன்று எட்டாம் எண்ணா உங்களுக்கு வருதுன்னா இந்த பதிவு நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்களுக்கு ஒத்து போகும். 8 சனியினுடைய ஆதிக்கம். இந்த 8ல் பிறந்தவங்க கொஞ்சம் நிறம் வந்து அவ்வளோ பயங்கர கலரெல்லாம் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் டல் நிறமாக தான் இருப்பாங்க. ஈவன் வெளிநாட்டுக்காரனே 8 சார், அப்போ வெளிநாட்டுக்காரன் 8ல் பிறந்தவன் அவன் ஊருக்கு அவன் ஒரு மாதிரி இருப்பான், கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். புள்ளி புள்ளியாக ஏதாவது ரெட் மார்க்ஸ்லாம் அவனுக்கு இருக்கும். புரியுதுங்களா சொல்கிறது? ஏதோ அதில் ஒரு வித்தியாசம் இருக்கும் அந்த தோலில். இன்னொன்று, இவங்களுக்கு தலைமுடி பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரஃப்பாக இருக்கும் முடி, அல்லது நிறைய சுழி சுழியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தலையில் மச்சம், இல்லைன்னா பெரிய மரு, அந்த மாதிரி தான் ஒன்று இருக்கும் இந்த மூஞ்சி தலை இந்த பகுதியில். இது ஒன்று.
இவர்கள் பொதுவாகவே கொஞ்சம் ஷை டைப், கொஞ்சம் ரொம்ப கோவப்பட்டு ஆத்திரமாக பேசுகிற ஆட்கள் கிடையாது. ஆனால் இவங்களுடைய ஆத்திரத்தை நிதானமாக நிறுத்தி செயல்படுத்தக்கூடிய ஆட்கள். இவங்களெல்லாம் பகைச்சிக்கூடாது. ஏன்னா சண்டை போட்டால் உடனே அடிச்சிடறோம்னு நம்பலாம். வச்சிருந்து பின்னாடி டைம் தெரியாதப்போ பார்த்து அடிக்கிற ஆட்கள் நம்பக்கூடாது. நம்பக்கூடாது மீன்ஸ் என்ன, அவங்கள பகைச்சே கூடாது. இவங்கெல்லாம் அந்த மாதிரியான ஆட்கள். டைம் பகையை வந்து உடனே மறக்கிற ஆட்கள் கிடையாது, உள்ளே வச்சு செய்கிறவங்க. சரிங்களா? பெரும்பாலும் வந்துட்டு சின்ன, அதாவது கொஞ்ச நாள் கழித்து அவங்களும் சொல்லி காட்டிடுவாங்க, நீ அன்னைக்கு சொன்னல அப்படின்ற மாதிரி. அது இந்த 8ஆம் எண்ணா இருக்கும். உடனே பயந்துக்காதீங்க, ஐயோ 8ஆம் எண்ணில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டா ஏதோ ஆயிடுமோ அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. 8ல் பிறந்தவங்க கடின உழைப்பாளிகள். உழைப்பு அதுதான் வந்து வளர்ச்சியை கொடுக்குன்றதை ரொம்ப ஆழமாக நம்புவாங்க. அதே மாதிரி உழைப்பை மதிப்பாங்க. கீழே வேலை பார்க்குற ஆட்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அல்லது அந்த அந்த வேலை பார்க்குறவனோட கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்க அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது. பெரும்பாலும் வாழ்க்கையிலேருந்து 8ல் பிறந்தவங்க நிறைய கஷ்டங்களை சந்திச்சு தான், நிறைய தடங்கள், பிரச்சனை, அது இது திடீர் திடீர்னு அதெல்லாம் சந்திச்சு தான் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அவ்வளோ ஈஸி கிடையாது உங்களுடைய வாழ்க்கை பாதை. நிறைய தடங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, விபத்து, இதெல்லாம் தாண்டி தான் வருவாங்க. சமுதாயத்தில் இவங்க என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் எப்பயும் அவங்க வாழ்க்கையில் ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு பிளாக் மார்க், கெட்ட பேருன்றது ஒன்று லைஃப்ல இவங்களுக்கு வந்துடும். அதை அழிக்கிறதுக்காக இவங்க ரொம்ப போராடுவாங்க. ரொம்ப நாள் அந்த பேர் கஷ்டம் கொடுக்கும், இவங்களுக்கு மனசுக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஓடி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, வீட்டுக்கு தெரியாமல் விருப்பம் இல்லாமல் ஒரு 10-20 வருஷமாக அந்த பேர், அந்த அந்த எண்ணம், அந்த விஷயம் சொந்தத்துலேயும் சொசைட்டிலையும் உங்களை போட்டு படுத்தும். ஒரு வருஷம் 2 வருஷத்தில் மாறிடும்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஆகுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு பண்ணும். அது ஒரு உதாரணம் தான். இது மாதிரி நிறைய விஷயங்கள் எப்பயோ நீங்கள் திட்டிருப்பீங்க, ஒரு சபையில் ஏதோ செஞ்சுருப்பீங்க, அதை வந்து இன்றைக்கும் எடுத்துக்கிட்டு உங்களை இது பண்ணுற ஆட்கள்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி காலில் உங்களுக்கு எப்பயுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். மூட்டு வலி, ஒரு ஆப்ரேஷன், ஒரு ஏதாவது சம்திங், அடிக்கடி மறுத்து போயிடுறது, கால் நடக்க முடியாமல் ஸ்டிக்கு ஊனி நடக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது காலில் பிரச்சனை இருக்கும் சார். அது மாதிரி நீங்கள் வாங்குற வண்டி புது வண்டியாக வாங்கினீங்கன்னா ஏதாவது பிரச்சனை அதில் வரும், டம் டிம்னு முட்டும், இல்லைன்னா இப்போ பெயிண்ட் ஸ்க்ராட்ச் ஆகுறது, ஏதாவது சம் ரிப்பேர்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ புதுசே கூட ஒரு 2 வருஷம் ஓட்டின வண்டி செகண்ட்ஸ் மாதிரி வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு, 8ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு.
இது வந்து அப்போ 8ஆம் எண்ணில் பிறந்த யாருக்குமே புது காரு புது வண்டி வாங்கவே மாட்டாங்களா சார்னா இருக்காங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருந்ததுன்னா நல்ல வண்டி அமையும். பட் பெரும்பாலும் 8ல் பிறந்தவங்களுக்கு புது வண்டி கொஞ்சம் பார்த்து. செருப்பு அடிக்கடி பிஞ்சு போகும், இல்லைன்னா தொலைஞ்சு போகும், இல்லைன்னா தேஞ்சு போகும், ஏதாவது ஒரு பக்கம் ஒழுங்கு இல்லாமல். செருப்பு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையவே அமையாது. அதே மாதிரி கால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகிடும். சட்டு சட்டுன்னு ட்ரை ஆகி வெள்ளை வெள்ளையாகி தோல் உறிஞ்சி வெடிப்பு வர மாதிரிலாம் வந்துடும். ஸோ இது இந்த 8ஆம் எண்ணில் இருக்கவங்களுக்கு. 8ஆம் எண்ணில் பிறந்தவங்க ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த டிசிப்ளினுக்கு மரியாதை கொடுப்பாங்க. பெரும்பாலும் இந்த சட்டவிரோதமான விஷயங்கள் அடிக்கடி நடக்கக்கூடிய இடங்களுக்கு பக்கத்தில் இவங்களுக்கு வீடு அமையும். அதே மாதிரி திருந்துற இடம் இருக்குல்ல, ரீஹாபிலேஷன், மறுவாழ்வு மையங்கள். ஜெயில் வந்து ஒரு மறுவாழ்வு மையம், மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பக்கத்தில் மறுவாழ்வு மையம். இந்த மாதிரி திருந்தி வாழணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு தொழில் அமையும், ரொம்ப சிறப்பு. பெட்ரோலியம், எண்ணெய், பூமிக்கு கீழே கிடைக்கக்கூடிய தாதுக்கள், இரும்பு, காப்பர், இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு தொழில் அமையும். பழைய பொருட்கள், பிளாஸ்டிக்கு, பழைய வண்டி வாகனங்களை ரிப்பேர் பண்ணுறது, இரும்பு சம்பந்தமான தொழில், இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போகும். கழிவு சுத்தம் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போகும். நீங்கள் மருத்துவராக இருந்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் சார்ந்து இறந்த பிணங்களை இது பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு அமைப்பு உங்களுக்கு அடிக்கடி வரும். காவல்துறையில் இருந்தீங்கன்னாக்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது, நிறைய டெட் பாடிஸை பார்க்குறது, நிறைய கிரிமினல்ஸோட பிஹேவ் பண்ணுறது. காவல்துறையே கிரிமினல்ஸ் தானே வச்சுக்கோங்க, கிரிமினல்ஸ் கூட டீல் பண்ணுறது அவங்களோட வேலைன்னு வச்சுக்கோங்க. பட் ஸ்டில் நான் சொல்கிறது, ஏன்னா தப்பு நடக்கிற இடத்துல தானே போலீஸ்காரங்க போவாங்க, அந்த மாதிரி, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி கையூட்டு, லஞ்சம் நிறைய பழகக்கூடிய அந்த அந்த புழங்கக்கூடிய இடங்கள், சரிங்களா? சில துறைகள்லாம் நிறைய லஞ்சங்கள் அடிக்கடி வாங்குவாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பத்திரிகை செய்திகளில் பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி துறைகளில் இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் தொழில் அமையும். அதாவது இவங்க தொழில் பண்ணுற இடத்துல அதை வந்து இவங்க டெய்லி ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அல்லது இவங்களுமே அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகுற மாதிரி இருக்கும். ஒருத்தவங்களோட நெகட்டிவான விஷயங்களை வெளில கொண்டு வந்து ஊருக்கு படம் போட்டு காட்டக்கூடிய அந்த பத்திரிகை துறை, அந்த மாதிரி ஸ்கேண்டல்ஸ், இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னு சொல்லக்கூடிய புலனாய்வு பத்திரிகைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த 8ல் பிறந்தவங்க சூப்பராக அந்த வேலையை செய்வாங்க. டிடெக்டிவ்ஸ் 8 சூப்பராக வேலை செய்யும், சரிங்களா? ஸோ அதனால் இதெல்லாம் அதே மாதிரி தோல் பதனிடும் தொழில், எக்ஸ்போர்ட் இம்போர்ட், இந்த தோல், இந்த மாதிரி விஷயங்கள், செத்துப்போன மீன் பிடிச்சி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள், beef export, chicken export, mutton export, இந்த மாதிரி விலங்குகளை விற்கக்கூடிய அந்த உணவுக்காக விற்கக்கூடிய அந்த துறைகள்லையுமே இவங்களுக்கான அந்த இது வந்து இந்த 8ல் இருக்கவங்க நிறைய பேர் ஒத்து வருவாங்க. அதில் வந்து ஃபீலு கரெக்டாக வரும். அதே போல் பொதுவாகவே வேலை பார்க்குற இடத்துல தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கிற ஆட்கள் ரொம்ப போய் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது, போய் உதவி பண்ணுறது, போய் அதை பண்ணுறது இதை பண்ணுறதெல்லாம் இவங்களுக்கு ஒத்து வராது, செய்ய மாட்டாங்க. அதே போல் உங்களுக்கு ஜாதகத்தில் சனியினுடைய அமைப்பு சரியில்லைன்னா அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகும், கண்டங்கள் வரும். இவங்க தொழில் நான் சொன்னேன், அதே மாதிரி இவங்க கூட்டு சேரக்கூடாத எண்கள், கல்யாணம் பண்ணிக்கக்கூடாத எண்கள், காதலிக்கக்கூடாத எண்கள், ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கக்கூடாத எண்கள்னு பார்த்தீங்கன்னா 1, 8, 9, 4 இதெல்லாம். சார் என்ன சார் ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் நம்பர் பார்த்தா சார் பண்ண முடியும் அப்படின்னா இல்லைங்க, நான் சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் சண்டை வந்ததுக்கப்புறம் ஒருவேளை ஏன் இவனுக்கு சண்டை வந்துட்டே இருக்கு, எனக்கு உனக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குது, சரி ஒருவேளை இப்படி கூட இருக்குமோன்ட்டு அப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு இது ஒத்து வரும். அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து இந்த 8ஆம் எண் பற்றின விஷயங்கள். உயரம் ஒரு சராசரி உயரத்துக்கு கொஞ்சம் குறைவாக இருப்பாங்க இவங்க பெரும்பாலும். இது மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இவங்களுக்கு பொதுவாகவே வந்துட்டு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்தனால என்ன ஆகுதுன்னா சன்னியாசம் அப்படின்ற மாதிரி ஒரு அட போடா யாருமே வாழ்க்கையில் எதுவுமே நிதர்சனம் இல்லைன்ற மாதிரி ஒரு நடுத்தர வயசு வரும்போது இவங்களுக்கு ஃபீல் ஆகும். புரியுதுங்களா? என்ன பேசி என்ன பிரயோஜனம், சிவசிவா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். புரியுதுங்களா? தத்துவம்லாம் நிறைய பேசுவாங்க. அந்த தத்துவம் எல்லாமே ரொம்ப நெகட்டிவ் தத்துவமாக இருக்கும். அதே மாதிரி இந்த 8ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு கருப்பு வந்து அதிகம் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி டார்க்னஸ்ன்றது உங்கள் வாழ்க்கையில் நிறைய இந்த 8ஆம் எண்ணில் ஆதிக்கத்தில் இருக்கனால இருக்கும். ஸோ கருப்பை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. அதே போல் சின்ன வயசுல இவங்களுக்கு அப்பா அந்த கேரக்டர் கூட கொஞ்சம் ஏதாவது ஒரு தகராறு இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லது லைஃப்பில் எப்பயாவது ஒரு டைமில் அப்பா விட்டு பிரியிற மாதிரி வரும். அப்பா கூட ஒத்து வராது. சிலருக்கு சின்ன வயசுல அப்பா தவறிடுவாங்க இந்த 8ல் இருக்கிறவங்களுக்கு. சிலருக்கு லாங் அப்பா வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்தாலும் கூட ஒரு 50 வயசு 55 வயசுல அப்பா கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இதெல்லாம் வரும். பைரவரை ரொம்ப அதிகமாக நீங்கள் கும்பிடணும். பைரவர், கால பைரவர் வழிபாடு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. பைரவ எந்திரங்களை வீட்டில் வச்சு வழிபடுறது, பைரவர் கோயிலுக்கு தேய்பிறை அஷ்டமி தேதிக்கு போகிறது, அஷ்டமி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது, 8 எண்ணிக்கைகளில் தானங்கள் கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் வந்து இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் எட்டாம் எண் பற்றின சில தகவல்கள், புரியுதுங்களா? ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எட்டாம் எண் பற்றி நான் தர்றேன். நியூமராலஜி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நியூமராலஜி தெரிஞ்சு கற்றுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி நிறைய பண பிரச்சனைகளை தீர்க்கணும், குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. அல்லது உங்களுக்கு ஏதாவது நியூமராலஜி அட்வைஸ் தேவை, கன்சல்டேஷன் தேவைன்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு துல்லியமாக பண்ணித்தரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.